முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், காய் காயே. வாங்க வாங்க வாங்க. முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், காய் காய் காயே.
அம்மா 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 நில்லுமா நில்லுமா அம்மா நில்லு நில்லு. என்னென்ன காய்கறிமா இருக்கு?
வா, எல்லா காய் இருக்குது.
இறங்கி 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 வாங்க.
பாருங்க என்ன இருக்குது பாருங்க.
என்னம்மா இருக்குது?
ஆ
ஆ எங்க அம்மா?
எங்கயா இதெல்லாம் பார்த்தா பாரு. இது எவ்வளவு தெரியுமா? கொழுப்பு ஃபுல்லா நல்லா கரையும் பாரு. பாரு தொப்பை பாரு, புள்ளி வச்சுட்டு இருக்கா நீ.
ஏமா பாவக்காய் சாப்பிட்டா ஏதாவது பண்ண முடியுமா?
எல்லாம் பண்ணலாம். இத பாவ.
பாவக்காய் சாப்பிட்டா இருக்கிற சத்தும் போயிடும், ஒண்ணும் பண்ண முடியாது. சரிம்மா, மாம்பழம் இருக்கா?
ஆஹ் மாம்பழம் இருக்குது.
எங்க இருக்கு?
மாங்காய் தானே இருக்கு, மாம்பழம் எங்க இருக்கான்?
எங்க காட்டுமா?
சாம்பார் வைக்கிறதுக்கு இதோ இருக்குது பாரு.
ஏமா எனக்கு மாங்காய் பிடிக்காதுமா, மாம்பழம் தான் வேணும்.
ஆ
அப்படியே குழ குழன்னு அப்படியே பிசைஞ்சு சப்பி எரிஞ்சா அப்படியே தண்ணி வடியும் வாயில, அந்த மாதிரி வேணும்.
யோ
நீ காயை கொண்டு வந்து கொடுக்குற, இந்த காயை எப்படி கடிக்கிறது நானு?
மாங்காய தான் ஏன் இருக்குது பாரு, எவ்வளவு காய் இந்த பாரு, முருங்கைக்காய் இருக்குது, கீரை இருக்குது.
முருங்கா இல்லையா? முருங்கா
கீரை எல்லாம் உடம்புக்கு எவ்வளவு சத்து.
எங்கம்மா முருங்கா இருக்கு?
இந்த பாரு, இதெல்லாம் அரைச்சு குடிச்சுன்னு வச்சுக்க கொழுப்பு ஃபுல்லா கரைஞ்சிரும்.
ஏமா இந்த முருங்காயை சாப்பிட்டா எப்படிம்மா எல்லாம் பண்ண முடியும்?
அப்படியே முருங்கைக்காய் தான் எல்லாமே ருசி இருக்குது. இத சாப்பிட்டா செம்மையா இருக்கு எல்லாமே.
ஒண்ணு எடுத்து வந்திருக்கியா?
இந்த உலகம் ஃபுல்லா இந்த முருங்கைக்காய் தான் அடங்கி இருக்குது பாத்துக்க. யோ உனக்கு என்ன தெரியும்? இந்த மு இந்த முருங்கைக்காயில எல்லாமே இந்த உலகத்துல எல்லாமே அடங்கி போயிருக்குது.
ஏமா
இத சாப்பிட்டேன்னு வச்சுக்க நல்லா உடம்புக்கு அவ்வளவு ஹெல்த் சுறுசுறுப்பா இருக்கும், நல்லா செம்மையா இருக்கும் பாக்குறதுக்கு.
இந்த முருங்காய் சாப்பிட்டா என்னம்மா செய்யும்? முருங்காய் சாப்பிட்டா என்ன செய்யும்?
முருங்கை சாப்பிட்டா எல்லாமே வரும்.
எல்லாம் வருமா?
ஆமா,
ஆனா நீ ஒண்ணு தானே எடுத்து வந்திருக்க, எனக்கு நிறைய எடுத்துட்டு வாயா.
பசங்க ஒண்ணே வாங்குற, இது வேணுமா அது வேணுமா, கீரை எல்லாம் சாப்பிட உடம்புக்கு அவ்வளவு ஹெல்த் நல்லா அப்படியே பல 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 பலன்னு என்ன மாதிரி வந்துருவ நீ.
அம்மா ஆனா அம்மா கேரட் சாப்பிடாமா?
ஏ கே உன்னை யார் சாப்பிட சொன்ன? கேரட் எடுத்து சாப்பிடுற நீ பில் போடாம?
ஏமா ஏன் கே ஏ ஏமா நான் எடுத்துட்டாலும் அது என்னோட தான், இது என்னோட கேரட், டேஸ்டா இருக்கும், சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும்.
ஆஹ் காய் வாங்குறேன்னு சொல்லிட்டு கேரட் சாப்பிடுறியா மய சாப்பிடுறியான்னு பாரு.
சரி போடுமா. என்னம்மா இது உண்மை க இந்த பாரும்மா, இந்த மாங்காய் என்ன உண்மை கல்லா இருக்கு?
பீட்ரூட்டு. ம் ஏ சாம்பார்ல மாங்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு வச்சா சூப்பரா இருக்கையா.
இது என்ன வேவுறதுக்கே அரை மணி நேரம் ஆக மாட்டேங்குது. சரி போடு போடு, அரை கிலோ மாங்காய் போடு போடு, எல்லாத்துலயும் அரை அரை கிலோ போடுமா.
தள்ளி இப்படி வந்து என்ன எங்க போடுறது?
ஏமா எட்டனா எப்படிமா? நீ ஏதாவது ஏமாத்திட்டுனா காயை மாத்தி ஏதாவது போட்டுனா நல்லா ஃப்ரெஷ்ஷான காயா போடு. எங்கம்மா வெயிட்டே தெரியல. அரை கிலோ போடு போடுமா போடுமா.
ஆமா கட்டு. வேற என்ன முருங்காய் எடியா?
முருங்கை வெயிட்
முருங்காய் சாப்பிட்டா நல்லா என்ன எவ்வளவு திரும்ப நல்லது இதுக்கு முருங்காய்.
சரி, இது ஏற்கனவே வாடி போயிருக்கு, இதை சாப்பிட்டு என்ன ஆக போகுது? ஒண்ணு இதா ஏம்மா முருங்காய் மட்டும் ரேட் அதிகம்?
ஆஹ் இது ஒரு முப்பது ரூபா. முருங்காலாம் ரேட் அதிகம். இத சாப்பிட்டேன்னு வச்சுக்க நீ எங்கேயோ போயிடுவ.
சரி வாழைக்காடுமா?
வாழைக்காய் என்னம்மா இவ்வளோ பெருசா இருக்கு?
ஆஹ் அது பெருசாதான் இருக்கும்.
பெருசா இருக்குமா?
பெருசா தான் நல்லா இருக்கும், சின்னதா நல்லா இருக்காது.
இதெல்லாம் பச்சி தான் போடலாம் மாட்டேங்குது, எப்படி சாம்பார் வைக்கிறது?
ஆஹ் சின்னதா இருந்தா ஏன்னா அது பால் மாதிரி ஊத்தும் அதுல, அதெல்லாம் நல்லா இருக்காது. இதான் நல்லா இருக்கும். ம் ஒரு கிலோ இருக்குது.
இங்காட்டு சைஸ் இது கூட ஏமா இதெல்லாம் பீஸ் ரேட்டான்னு தருவாங்க, நீ வெயிட் போட்டு தரா.
சரியா? ஒரு கிலோ. ஆமா, வெயிட் போட தரோம், பீஸ் ரேட்ல தர மாட்டோம்.
நாலு இருபது ரூபாய்க்கு போடு. வேற வேற ஆ முள்ளங்கி எடுமா, முள்ளங்கி.
இதே நாலு இருபது ரூபாவா? ஆஹ்
அப்படியேங்கப்பா என்னம்மா இது காட்டுமா, என்ன இவ்வளவு பெருசுல இருக்காது? அம்மா சைஸ் சின்னதா எடுமா,
ஏ எல்லாமே என்கிட்ட பெருசாதான் இருக்கும், சின்னதா இருக்காது.
என் வீட்டுக்காரி பார்த்து பயந்துரும். இந்த இவ்வளவு பெருசா எங்காட்டு சின்னதா போடு, சின்ன.
பெருசா போட்டு சமைச்சா நல்லா டேஸ்டா இருக்கும். சின்ன சமைச்சு சமைச்சு அரை கிலோ வேணுமா ஒரு கிலோ வேணுமா?
ஏம்மா இவ்வளவு பெருசு முத்தல போடுற?
முத்தெல்லாம் இதே இதுதான் நல்லா இருக்கும்.
அது உனக்கு பெருசா பிடிக்கும்.
உனக்கு என்னையா ருசி தெரியுது, போய் சமைச்சு சாப்பிட்டு பாருயா, செம்மையா இருக்கும்.
என்னம்மா நான் போய் அங்க பாட்டு வாங்கணுமா? சரி போடு போடு. அந்த காய்கறி காரி தான் கொடுத்தான்னு சொல்லிடுறேன் மொத்தமா.
ம்
வேற ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான் வாங்கியிருக்கோம்.
ம்
பாவக்காய் வேணாம், பாவக்காய் சாப்பிட்டா இருக்கிற தெம்பும் போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது வீட்டுல.
எல்லாம் பண்ணலாம். பாவக்காய் சாப்பிட்டோம்னு வச்சு கொழுப்பு ஃபுல்லா குறையும்.
கோசு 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 ஒன்று எடுத்து போட்டு கருவேப்பிலை எடுத்து கொஞ்சம் வை. இந்தா இந்தா
பெருசு வேணும் சின்னது வேணுமா?
சின்னதா வைம்மா, இது ரெண்டு வச்சுக்கிறேம்மா. போடுமா, இது உள்ள போடு,
எல்லாம் எடை தான் இரு. ம் இது ஒரு ஐம்பது ரூபாய் இருக்குது.
போடுமா. ஆ அம்மா அப்படியே என்ன சேர்த்து போற வழியில இறக்கி விட்டுரு,
ஆ
இறக்கி விட்டுரு. வா, இந்த காசு இந்தா வச்சுக்கோ காசு.
எதுக்கு?
என்ன போற வழியில இறக்கி விட்டுருமா. வாமா.
ம்
அம்மா உன்னை போய் அம்மா காய் வைக்க அனுப்பிச்சாங்க.
என் காய் வித்தா என்ன?
இல்லை ஆள் ஒரு மார்க்கமா இருக்கிற இவ்வளோ அழகா.
ஏய் வந்த காய் வாங்கினே மூடிட்டு போறேன் எங்கண்ணா. நான் மேல இருந்து கீழே வரைக்கும் பாக்குறேன், தெரியல. லூசு,
சரி வாமா, ஒன்றும் சொல்ல, வந்து எடுமா வண்டியா.
என்ன பாத்துட்டு இருக்க நீ?
ஒன்றும் இல்லை, அது எங்க வருமா தூசு இருக்கு பாருமா. வா.
சரி வந்து விட்ற வா,
ம் பார்த்து பார்த்துமா. அம்மா வண்டி ஓட்டுவே நான் ஓட்டுட்டா எப்படிம்மா?
தள்ளி உட்காரு.
அப்புறம் இடம் பார்த்தாதுல்ல. அம்மா பொறுமையா பொறுமையா.
ஏ தள்ளி உட்காரு, மேல இடிச்சுட்டு ஏறி உட்காரு.
ரவை இடத்துல எப்படி இடிக்காம எப்படி உட்கார முடியும்? அம்மா நான் இரு, பார்த்து பார்த்து.